ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதி. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது புதனின் வலுவும் போட்டியில் வெற்றியும். இதுதான் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் தனித்தனியான ஒரு இயல்பு உண்டு. அந்த வகையில் புதன் பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுடைய 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்துக்கும் சொந்தக்காரராகி இந்த 6ஆம் இடத்திலேயே தன்னுடைய முழு வலிமையையும் பிரதிபலிக்கும் தன்மை கொண்ட ஒரு கிரகம் ஆவார். அதாவது மற்ற பஞ்சபூத தத்துவ கிரகங்களுக்கு இல்லாத ஒரு வலிமைங்கிறது புதனுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக உண்டு. அது என்னென்னா, எல்லா கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும். சூரியன் சந்திரனை விட்டுறலாம், ராகு கேதுவை விட்டுறலாம். இந்த இரண்டு இரண்டு வீடுகளில் விட்டுட்டு தன்னுடைய ஆட்சி வீடுகள்லையும் விட்டுட்டு போய் அடுத்தவங்க வீட்டில் தான் உச்சமாவாங்க. இப்போ செவ்வாய்க்கு வந்து மேசமும் விருச்சிகமும் ஆட்சி வீடு, ஆனால் அவர் போய் உச்சமாகிறது மகரத்தில். சனி பகவானுக்கு மகரமும் கும்பமும் ஆட்சி வீடு, ஆனால் அவர் போய் உச்சமாகிறது பார்த்தீங்கன்னா துலாத்தில். சுக்கிரன் வந்து ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய ஆட்சி வீடுகள், ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாகிறது குருவோட வீடான மீனத்தில். குரு பகவான் தனுசு மற்றும் மீனத்துக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் அவர் போய் உச்சமாகிறது என்னமோ கடகத்தில். சூரிய பகவானுக்கு ஆட்சி மூலத்திரிகோண வீடு சிம்மம், இவர் இங்கே உச்சமாகாமல் போய் மேசத்தில் உச்சமாவார். சந்திர பகவான் கடகத்தை ஆட்சி வீடாக கொண்டாலும் போய் ரிஷபத்தில் உச்சமாவார். அப்போ தன்னோட வீட்டில் பவர்ஃபுல்லாக இருக்கிற அமைப்பே இவர்கள் யாருக்குமே இல்லை. சப்த கிரகங்கள் 6 7 பேர், இதில் 6 பேருக்கு அந்த அமைப்பு இல்லை. ஒரே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் மட்டும்தான். அவர் மட்டும்தான் கன்னிலேயே ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணங்கிற 3 பவரையுமே பெறுவார். அதீத வலிமை கொண்ட ஒரு கிரகத்தில் புதன் ஒன்று. ஆனால் கிரக வலிமைகள் அப்படிங்கிற அடிப்படையில் அவரை தூக்கி கொண்டே கடைசியில் தான் வச்சுருக்கோம். ஒரு ரொம்ப குட்டியான கிரகம், சூரியனுக்கு ரொம்ப பக்கத்திலே இருக்க கூடிய கிரகம் அப்படின்னு. ஆனால் ஒரு ஜாதகத்தில் புதன் மட்டும் வலுவாக இருந்தாருன்னா எப்படியும் பிழைத்துக் கொள்வார் அப்படிங்கிற சூட்சுமம் ஜோதிட சாஸ்திரத்தின் மூல நூல்கள்லேயே உண்டு. அவர் உங்கள் லக்ன சுபராக இருக்கட்டும், லக்ன பாவியாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அட்டமாதிபதியாக இருக்கட்டும், பாதகாதிபதியாக இருக்கட்டும், நத்திங் டு ஒரி. புதன் மட்டும் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்காரா, நீங்கள் கண்டிப்பாக இந்த உலகில் போட்டி போட்டு வெற்றி பெறுவதற்காகவே பிறந்தவர் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தன்னுடைய சொந்த வீடுகளாக மிதுனத்தையும் கன்னியையும் வைத்து தனது சொந்த நட்சத்திரங்களாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி அப்படிங்கிற மூன்றையும் வச்சிருக்கார். இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கிற வீடுகள் பார்த்தீங்கன்னா நீர் ராசிகள். இவருக்கு ஆகாத வீடுகள்ல தான் இந்த மூணு நட்சத்திரமுமே இருக்கும். கடகம் புதனுக்கு பிடிக்காது, விருச்சிகம் புதனுக்கு பிடிக்காது, மீனத்தில் இவர் நீச்சமே ஆயிடுவார். ஆனால் இங்கே தான் அவருடைய நட்சத்திரங்கள் இருக்கு. எந்த ஒரு லக்னத்திற்கும் லக்னத்திலே புதன் அமர்ந்தார்னா திக்பலம் என்கின்ற வலிமையை அடைந்து விடுவார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. என் ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா? என் ஜான் உடம்பிற்கு, 8 ஜான் கொண்ட இந்த உடம்புக்கு ஒரு அப்ராக்சிமேட்டான கணக்கு, சிரசே பிரதானம். சிரசுனா நம்ம தலை. இந்த தலைங்கிறத குறிப்பிடுறது எதுனா லக்னம். இந்த லக்னத்தில் வலுப்பெறக்கூடிய கிரகங்கள் 2 பேர். அதுல ஒருத்தர் குரு. இவர் வந்து நேர்மை, நீதி, நியாயம், தர்மம், சத்தியம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு கிரகம். பட் புதன் அப்படி கிடையாது. அவர் ஒரு ஜோக்கர். அவரும் அந்த சிரசுல வந்து லக்னத்துல வந்து திக்பலம் அடைவதன் சூட்சுமமே உங்களால் போட்டிமிகு இந்த உலகத்தில் வெற்றியாளராக உங்களை உங்கள் அறிவின் மூலமாக நகர்த்தி கொண்டு செல்லும் தன்மை கொண்டவராக இருக்கிறதுக்கு தான். புரிஞ்சுதுங்களா? ஸோ அப்போ உங்கள் ஜாதகத்தில் புதன் வழுக்கும் போதே போட்டி போடுற மனப்பான்மை வந்துவிடும். இது முதல் விதி. போட்டிகளில் வெற்றி பெறும் தன்மை வரும். இது ரெண்டாவது விதி. ஏன் போட்டிகளில் வெற்றி பெற தன்மை வருது? இப்போ போட்டின்னொடனே உடனே படிப்பில் போடுற போட்டின்னே எடுக்கக்கூடாது. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் போட்டி போட்டுட்டு ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். இப்போ நீங்கள் ஒரு லாயராக இருக்கீங்க, புதன் வலுவாக இருக்கார், போட்டி போட்டு வெற்றி பெறுவீர்கள். எதிராளிகளை தோக்கடிக்கிற சாமர்த்தியம் உங்களுக்கு இயற்கையிலே கிடைச்சிரும். ஆடிட்டராக இருக்கீங்க, ஆப்போசிட் பார்ட்டிகளோட நீங்கள் ரொம்ப சாமர்த்தியமாக உங்களுடைய கிளைண்ட்டுகளுக்கு சர்வீஸ் பண்ணுவீங்க. ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கீங்க, மிக சூப்பராக சர்வீஸ் பண்ணி மற்றவங்களோட முன்னிலையில் இருப்பீங்க. ஒரு திரைப்பட நடிகராக இருக்கீங்க, மற்றவங்களோட நீங்கள் பவர்ஃபுல்லாக இருப்பீங்க. ஒரு விளையாட்டுத்துறை வீரராக இருக்கீங்க, மற்றவங்கள்ட்ட எளிதாக போட்டி போட்டு உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ எல்லா விதத்திலும் உபஜயஸ்தானங்களின் அரசனாக விளங்குவது, உபஜயஸ்தானங்களின் அரசனாக விளங்குவது இந்த புதன். புரிஞ்சுதுங்களா? ஏன்னா இருக்கிறதுலே 2 உபஜயஸ்தானம் இவரோட கண்ட்ரோலில் இருக்கு. மீதி 2 உபஜயஸ்தானம் சனி பகவானுடைய கண்ட்ரோலில் இருக்கும். சனி ஒரு ஒதுங்கி போகிற கேரக்டர். அவர் சமுதாயம்ங்கிற ஸ்தானமான 7ஆம் இடத்துல திக்பலம் பெறக்கூடியவர். அப்படிங்கும்போது இவங்க என்ன செஞ்சாலும் அந்த சமுதாயத்தை திருப்திப்படுத்த முடியாது. சனியுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் ஒன்று சமுதாயத்தை விட்டு அவங்களே ஒதுங்கிக்குவாங்க. எனக்கு எதுக்கடா வம்பு, எப்படியோ போங்கடா, ராம ஆண்டா எனக்கு என்ன, ராவண ஆண்டா எனக்கு என்ன அப்படிங்கிறது மாதிரி கேரக்டராக போயிடுவாங்க. பட் புதன் லக்னத்திலேயே திக்பலம் பெறக்கூடியவருங்கிறதுனாலையும் இயற்கையாகவே காலபுருஷனுடைய 3, 6ஆம் வீடுகள் இவருக்கு ஆட்சி உச்ச பலம் மிகுந்தவை அப்படிங்கிறதுனாலையும் தன் சொந்த வீட்டிலேயே உச்ச வலிமை பெறக்கூடிய ஒரே கிரகம் இவர் மட்டும்தாங்கிறதுனாலையும் போட்டியின் மனப்பான்மையை உங்களுக்கு கொடுத்து அதில் வெற்றி பெற வைக்கும் சூழ்நிலைகளையும் புதன் உங்க ஜாதகத்தில் வலுவா இருந்தா நிச்சயமா செய்வார். உங்களுக்கு எந்த லக்னமா இருந்தாலும் இது நடக்கும். முதல்ல லக்னத்தில் அவர் இருந்தாலே இது நடக்கும்.
லக்னத்தில் புதன் தனித்து இருக்காரா, நீங்கள் புத்திசாலி. எப்போதும் எப்படி ஜெயிக்கணுங்கிற எண்ணமும் சிந்தனையும் செயலும் இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் லக்னத்துக்கு அவர் யாரோ அந்த துறை ரீதியாக ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இப்போ மேச லக்னத்துக்கு லக்னத்திலே புதன் இருக்கார். 3 6ஆம் இடத்தின் வாயிலாக வெற்றி பெறுவதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடனை ஜெயிக்கிறது எப்படி, நல்ல வேலை கிடைக்க வைக்கிறது எப்படி, எதிரியை ஜெயிப்பது எப்படி, 6ஆம் இடத்தின் வாயிலான பலன்கள். தொடர்புகள் மூலமா ஆதாயம் அடைவது எப்படி. அதுவே ரிஷப லக்ன ஜாதகராக இருக்கும்போது 2 5ஆம் இடத்தின் வாயிலான வெற்றிகள், குடும்பத்தை ஜெயிக்கிறது எப்படி, நிறைய பணம் சம்பாதிக்கிறது எப்படி, குழந்தைகள் மூலம் வளர்ச்சி அடைவது எப்படி, காதலில் வெற்றி அடைவது எப்படி, காதலை தர்றதுக்கூடிய காதலில் ஜெயிக்க வைக்கக்கூடிய கிரகமும் புதன் தாங்க. மிதுன லக்னமா இருக்கும்போது லக்னாதிபதியே அவரே ஆயிடுறாரு. பிறந்தது முதலே ஜெயிக்கணுங்கிற எண்ணமும். நீங்க மிதுன லக்னக்காரங்களே கன்னி லக்னக்காரங்களே நல்லா பாருங்க. மிதுன லக்னக்காரங்க அதிகமா செயல்பட்டு வெற்றி அடைய துடிப்பாங்க. கன்னி லக்னக்காரங்க சைலண்டா இருந்து காரியம் சாதிக்க துடிப்பாங்க. இப்ப கடக லக்னமா இருக்கும்போது 3 12ஆம் இடத்தின் வாயிலாக வெற்றிகளை சுவைக்க துடிப்பீர்கள். வெளிநாடு போறது எப்படி. ஒரு சிம்ம லக்னமா இருந்து அங்கே லக்னத்திலேயே புதன் இருக்கும்போது 2 11 கூடிய மகா தனத்தை சம்பாதிக்கிறது எப்படிங்கிறதுல வெற்றிக்கான போட்டிகள் இருக்கும். அதுவே கன்னி லக்னம் இருக்கும்போது லக்னாதிபதியும் ஜீவனாதிபதியும் தொழில் முறையில் மிக பெரும் வெற்றியாளர் ஆகிறது எப்படி. இதனாலதான் கன்னி லக்னக்காரங்க அதிகப்படியாக தொழில் செய்வாங்க. ஆனால் அதில் இழப்புகளை சந்திப்பாங்க. ஏன்னா அது காலபுருஷனுடைய 6ஆம் வீடு, உழைப்பின் மேன்மையை தரக்கூடிய இந்த வீடு பிஸ்னஸ் மேனாக ஆகும்போது அப்படியே ரிவர்ஸ் ஆகி பாதிப்புகளை கொடுத்து விடுகிறார். துலா லக்னமாக இருக்கும்போது 9 12ஆம் இடத்தின் வாயிலான வெற்றிகளை சுவைக்க நீங்கள் விருப்பப்படுவீங்க. விருச்சிக லக்கணமாக இருக்கும்போது 8 11ஆம் இடத்துக்கான வெற்றிகள். விருச்சிக லக்னம் லக்னத்தில் புதன் லாட்டரி சீட்டு வாங்குவாங்க, பங்கு சந்தையில் ஈடுபடுவாங்க, திடீர் அதிர்ஷ்டம் எப்போ வரும்னு எதிர்பார்ப்பாங்க, ரகசிய நடவடிக்கைகள் மூலமாக வெற்றி அடைகிறதுக்கு முயற்சி செய்வாங்க, தனக்கு லாபமுள்ள காரியங்களை மட்டுமே செய்யறது. தனுசு லக்கணமாக இருக்கும்போது 7 10ஆம் இடத்தின் வாயிலான வெற்றிகளுக்காக நீங்கள் அதிகமாக முயற்சி செய்வீர்கள். மகர லக்கணமாக இருக்கும்போது 6 9ஆம் இடத்தின் வாயிலான வெற்றிகளுக்காக நீங்கள் முயற்சி செய்வீங்க. அவர் எந்த வீடுகளுக்கு அதிபதியோ இதுல வந்து அந்த உச்ச வீட்டின் வலிமையை அதிகமாக ட்ரை பண்ணுவீங்க. புரியுதுங்களா? கும்ப லக்னமா இருக்கும்போது 5 8ஆம் இடத்தின் வாயிலான வெற்றிகளுக்காக, அதிலும் 8ஆம் இடத்தின் வாயிலான வெற்றிகளுக்காக அதிக முயற்சி செய்யும். ஒரு மீன லக்னமா இருக்கும்போது 4 7ஆம் இடத்தின் வாயிலான வெற்றிகளுக்கான அதிகமான முயற்சி. இதுல லக்னத்துல புதன் இருக்கிறது முதல் தரமான அமைப்பு. ஏன்னா அங்க திக்பலம் அடைஞ்சிருவார், உங்க மூளை அவரோட கண்ட்ரோல்ல இருக்கும். மிதுனம் அல்லது கன்னியில் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்கும் நிலையிலும் நீங்கள் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கு தகுதியுடையவராக இருப்பீர்கள். இதுல ஒரு சூட்சுமம் என்னன்னா, புதன் சுக்கிரனோடோ சூரியனோடோ சேர்ந்திருப்பதினால் எந்தவித பாதிப்பும் அடையாத ஒரு கிரகம். ஆனா வேற நபர்களோடு அவர் இணையும் போது இணைந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மை கொண்டவர். சீட்டுக்கட்டில் புதன் வந்து ஜோக்கருங்க, புரிஞ்சுங்களா? நீங்க டைமண்ட் 6 டைமண்ட் 8 வச்சிருக்கீங்க, நடுவுல புதனை ஜோக்கரை கொண்டே வச்சிட்டீங்கன்னா அவர் டைமண்ட் 7ஆ மாறுவாரு.
புரியுதா உங்களுக்கு? அந்த இல்லாத வெற்றிடத்தை இட்டு நிரப்பும் தன்மை புதனுக்கு உண்டுதான். ஜோக்கரை எங்கே வேணாலும் வைக்கலாம், இன்னொரு சப்போர்ட்டிங் ரோலில் கொண்டுட்டு வரலாம். டிக்ளேர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு கிரகம், அறிவுசார் கிரகம். ஸோ புதன் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்தார்னா நீங்கள் போட்டி போட்டு வெற்றி பெறும் தகுதி உடையவர் என்பது தீர்மானிக்கப்படுகிறதுங்கிறனால போட்டி போடுவதற்கான உங்களுடைய குணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். இது போட்டி நிரம்பிய உலகம்தான், இதில் இன்னும் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் போட்டி போட்டு ஜெயிச்சா மட்டுமே உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். போட்டி போடாமல் நீங்கள் பாட்டுக்கு ஒதுங்கி போனீங்கன்னா, சனி ஒதுங்கி போக வைக்கிற கிரகம். 2 உபஜயஸ்தானம் அவரோடது, மொத்தம் 4 உபஜயஸ்தானங்கள் இருக்குது. 3 6 10 11. இதில் 3 6 புதன் எடுத்துக்கிறாரு, 10 11 சனி எடுத்துக்கிறாரு. அடிமை ஜீவனம், எனக்கு என்ன போச்சுன்னு வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறது, கடமையே கண்ணென்ன கர்மாவை செய்து கொண்டே இருப்பது, இதெல்லாம் சனி பகவானுடையது. பொறுத்து போகிறது, சகிச்சு போகிறது, ஒதுங்கி போகிறது, இதெல்லாம் சனி பகவானுடையது. புதன் அப்படிலாம் பண்ண மாட்டார். உள்ளே இருந்து தன்னுடைய காரியத்தை காயை நகர்த்தி சாதுர்த்தியமாக வெற்றியாளராக உங்களை உருவாக்குவார். ஸோ உங்கள் ஜாதகத்தில் புதன் எப்படி வலுவோடு இருக்கிறார் என்பதை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.